வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரே ஒரு புத்தகத்துல எத்தனை தேர்வுகள்ல டைரக்டா கொஸ்டின் கேட்டிருக்கான் அப்படின்றத நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். அட கடவுளே, ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல கல்வி கண் திறந்தவர் அப்படின்ற சாப்டர்ல இந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டேங்க. இதுல அப்படியே பாருங்க, நான் ப்ரூஃபோடயே காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பள்ளிகளில் மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சில பெருந்தலைவர் காமராசர்னு கொடுத்துருக்காங்க. இந்த பேஜ்ல பாருங்க, அது டைரக்டாவே இருக்கு, நான் ஹைலைட்டே பண்ணி வச்சிருக்கேன். மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கான் பாரு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல என்ன கேட்டிருக்கான்னா, காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டினவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டில தந்தை பெரியார்னு கொடுத்துருக்கான். இது குரூப் டூ கேள்வி, சரிங்களா? இப்படியே இந்த பக்கத்துல பாருங்க, இதே பக்கத்துல ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்து வச்சிருக்கான், கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் வந்து தந்தை பெரியார்னு கரெக்டா கொடுத்து வச்சிருக்கான்பா. ஒரே பக்கத்துல இருக்குதா? அதுக்கு அடுத்தது இதே கேள்வியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லையும் கேட்டிருக்கான். அங்க பாருங்க, காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர்னு கேட்டு வச்சிருக்கான். சூப்பர். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்ல காமராசருக்கு மணிமண்டபம் எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் கன்னியாகுமரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியும் இங்க பாருங்க, பாக்ஸ்லயே கொடுத்து வச்சிருக்கான். கன்னியாகுமரியில காமராசருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்துல அமைச்சாங்கோ அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்கப்பா. சூப்பர்ப்பா. அதுக்கு அடுத்தது பாருங்க, குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டம் அறிமுகம் செய்தவர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அடடடா, இதுக்கு ஆன்சர் வந்து காமராசன் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இதே பக்கத்துல என்ன கேட்டு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, குழந்தைகளுக்கு கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர்னு. அடாடா அடாடா, சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா வேற ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னா இங்க பாருங்க, தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான் காமராசர். அது எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இதே பக்கத்துல. சோ அதாவது காமராசரோட சிறப்பு பெயர்கள்னு சொல்லியிருக்கான். அதுல இங்க பாருங்க, தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு group four, group two, group three A, group eight, அதுக்கப்புறம் TET paper one, TET paper two, இந்த எக்ஸாம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கையில ஆறாம் வகுப்புல ஒரு குறிப்பிட்ட மூணு சாப்டர்ல இருந்து ரெகுலரா கொஸ்டின் கேட்கறாங்க. கிட்டத்தட்ட மூணு கேள்விகள் கேட்கறாங்க. நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு ஷார்ட் நோட்ஸ், ஒரு லைன் கூட விடாம அழகா சூப்பரான ஒரு நோட்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். வெறும் பத்து பக்கத்துக்கு ப்ரூஃபோட. இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி ஏதோ ஒரு மூணு சாப்டர் சொன்னீங்களே, அந்த மூணு சாப்டர் என்ன, அதுல எப்படிலாம் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்க பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம ஒன் பை ஒன்னா நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்தில் படிக்கிறவங்களுக்கு நம்ம ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் வேலுநாச்சியார், கல்விக்கண் திறந்தவர், நூலகம் நோக்கி, இந்த மூணே மூணு உரைநடை சாப்டர்ஸை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்குங்க. இதுல வந்து பாருங்க எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்கான்றத ப்ரூஃபோடவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபர்ஸ்டா வந்து கல்விக்கண் திறந்தவர் அப்படின்ற சாப்டர்ல முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைன் கூட விட்டுருக்க மாட்டேன். நீங்க புத்தகத்துல கூட போய் படிச்சுட்டு இங்க வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ எல்லா லைனுமே அழகா படிக்கிற மாதிரி, அதாவது கொஸ்டின் ஆன்சர் படிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இருபத்தி நாலு லைன் தாங்க. இந்த இருபத்தி நாலு லைன்ல மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில், அதுவும் நான் முதல்ல சொல்லிட்டேன், group four, group two, group eight, group three A, அதுக்கப்புறம் TET paper one, TET paper two, இந்த எக்ஸாம் மட்டும்தான் அனலைஸ் பண்ணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம குரூப் ஃபோர் லெவலில் இருக்கக்கூடியது. சரிங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காமராசரை பேஸ் பண்ணி மொத்தம் எட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது நம்ம சாரி ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ப்ரூஃபே பார்த்துட்டோம், புக் பேஜே எடுத்து காமிச்சிட்டேன் ஒரே பக்கத்துலேயே. அதே மாதிரி காமராசரை பற்றி ஒரே பக்கம் தான் இருக்குது, மீதியெல்லாம் கதை தான் விட்டு வச்சிருக்கான். அந்த ஒரு பக்கம் படிச்சாவே போதும் சாமி, சூப்பர்ப்பா. அதுக்கு அடுத்தது நூலகம் நோக்கி. இந்த நூலகம் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் சிலபஸ்ல சேர்த்து வச்சிருக்கான் நூலகம் பற்றிய செய்திகள்னு. இது வந்து சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் புது புக்லேயே இருக்குதுங்க நூலகம் பற்றி. சரிங்களா? அதுல சிக்ஸ்த்து புக்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுல என்னன்னா அண்ணா நூலகம் பற்றி சொல்லியிருப்பாங்க. இது ஆசியாவில எந்த இடத்துல இருக்கு, எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு, எங்க இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அண்ணா நூற்றா நூலகம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எட்டு அடுக்கள் இருக்கும். ஒவ்வொரு அடுக்குலையும் என்னென்ன மாதிரி புத்தகம் வச்சிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் தாங்க கொடுத்து வச்சிருக்கான். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. மொத்தம் ஒரு இருபத்தி ஏழு லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கேன், அவ்வளோதான் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துங்க.
இதுல வந்து பாருங்களேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல கேட்டிருக்கான், இந்திய நூலகவியல் தந்தை என போற்றப்படுவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அரங்கநாதன். இது டைரக்டா முதல்லயே இருக்கும், சரிங்களா? இது இவரை பேஸ் பண்ணி மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், நூலக விதிகளை உருவா உருவாக்குவரை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அரங்கநாதன் தான். அதுக்கடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல கேட்டு வச்சிருக்கான், முனைவர் சா இ அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுது, எந்த துறைக்கு வழங்கப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நூலகம், சிறந்த நூலகம் தான். இது கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே சொல்லிடலாம். மூணு கேள்வியும் இவரை பத்தி தான் கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்ல ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம் உள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் முதல்ல அதான் சொன்னேன், அண்ணா நூற்றாண்டு வந்து அண்ணா நூலகம் வந்து இந்தியாவில் எங்க இருக்குது அப்படின்னு இருக்கும், ஆசியாவில் எத்தனாவது பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல மொத்தம் எட்டு அடுக்குகள் இருக்கு, ஒவ்வொரு தளத்திலையும் என்னென்ன நூல்கள் இருக்கு, இவ்வளவுதான் அதுல டீட்டெயிலே இருக்கு இந்த யூனிட்ல, சரிங்களா? ஸோ இது வந்து தமிழ்நாடு. அதுக்கு அடுத்ததான் வந்து பாருங்களேன், அண்ணா நூற்றா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டாவது தளத்தி எட்டு தளங்கள் இருக்குதுங்க. அதுல தமிழ் நூல் வந்து எந்த தளத்துல இருக்குன்னு கேட்கறான், வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கு வந்து ரெண்டாவது தளம், சரிங்களா? நீங்களே கொஸ்டின் படிச்சு பாருங்க, நான் அப்படியே டைரக்டா படிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கல்வி தொடர்பான நூல் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல எத்தனாவது தளத்துல இருக்குதுப்பா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் சாரி டெட் பேப்பர் டூல கேட்டிருக்கான். அது நான்காவது தளம். பாருங்க, நான் தளத்தை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர்ல ரெண்டாவது தளம், ஆறாவது தளம், ஏழாவது தளம், எட்டாவது தளத்தெல்லாம் என்ன புத்தகம் இருக்குன்னு பொறுத்துக கொடுத்து வச்சிருக்கான். கிட்டத்தட்ட இந்த ஏழு கேள்வி பார்த்தாவே முக்காவாசி யூனிட் முடிஞ்சே போச்சு, அவ்வளவுதான் இருக்கே. மீதி இருக்கிற தளத்தை படிச்சுட்டாவே போதும். இங்க பாருங்க, நான் நோட்ஸ்லேயே தெளிவாக கொடுத்து வச்சிருப்பேன், அழகா பாருங்க. முதல்ல எடுத்தாவே ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய நூலகம்னு சொல்லியிருக்குமா, அதுக்கப்புறம் அப்படியே லைன் வருது, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா எட்டு தளங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தளத்துலையும் என்னென்ன நூல் இருக்குன்னு கொடுத்துருப்பேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான் பாருங்க. என்ன இதுல முக்கியமா குரூப் ஃபோர்லயும் குரூப் டூலையும் கேட்கலையே அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம். பட் கேட்டிருக்காங்க. நூலகம் பற்றிய செய்திகள் வந்து சிக்ஸ்த்துல இருந்து நைன்த்து புது புக் வரைக்கும் இருக்குதுங்க, சரிங்களா? ஸோ குரூப் ஃபோர்லையும் குரூப் டூலையும் எயித்து நைன்த்து புக்ல இருந்து கேட்டிருக்கான், சரிங்களா? நம்ம அங்கே போகும்போது அதுக்கு நான் ப்ரூஃப் கொடுக்குறேன், ஓகேவா? புரியுதுங்களா சொல்றது? இருந்தாலும் நூலகம் பற்றி ரெகுலராக கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு தெளிவாக ப்ரூஃப் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததா பாருங்க, வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் சிலபஸ்ல சேர்த்து வச்சிருக்காங்க, சரிங்களா? மகளிர் சிறப்பு அப்படின்றதுல வேலுநாச்சியார் கொண்டு வந்திருக்காங்க. இதுலயும் பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே ஒரு லைன் விடாம இருபத்தி ஆறு லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு ரிலேட்டடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டது, அப்புறம் வந்து டெட் பேப்பர் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டதுன்னு மொத்தம் ஒரு ஏழு கேள்விகள் பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கேள்விகள் பார்த்தாவே இந்த சாப்டர் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கேள்வி கேட்டு வச்சுருக்காங்க. மொத்தமே ஒம்பது பக்கம் தாங்க. உண்மையை சொல்லணும்னா வெறும் மொத்தம் எழுபத்தி ஆறு லைன் பை லைன் நோட்ஸ் தான் எடுத்திருக்கோம். இந்த எழுபத்தி ஆறு கொஷின் படித்து முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் உறுதின்றதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக ப்ரூஃப் கொடுத்துருக்கோம். இந்த எழுபத்தி ஆறு லைன் படிக்க எம்மா நேரங்க ஆக போகுது. அழகாக ஒவ்வொரு சாப்டராக ஒவ்வொரு நாள் படித்து ஒரு ஷீட்டில் எழுதி வச்சு பின் பண்ணி வச்சிட்டாவே கன்ஃபார்மாக ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் உறுதி. இது ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு புத்தகம் எடுத்து இப்போ சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், இது இன்னும் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி மூணு நாலு பார்ட்டாக பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதே மாதிரி ஜிகேவும் கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். பட் இது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி ஜிகேவுக்கு நம்ம ஒவ்வொரு யூனிட்டாக பிரித்து பிரித்து கொடுத்துடலாம். சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறதே? ரைட்டுப்பா. இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெலிகிராம் குரூப்புக்கு ஜாயின் பண்ணுற லிங்க்லாம் இருந்துச்சு இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா sixth New Tamil Book அப்படின்னு இருக்கும். Sixth New Tamil Book இங்கிலீஷ்லேயே எழுதி வச்சிருப்பேன், நான் காமிக்கிறேன் பாருங்களேன். அப்புறம் எங்க சார் பிடிஎஃபே காணோமே அப்படின்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லாதீங்க. எல்லாத்துலேயும் நம்ம பிடிஎஃப் கொடுக்காம இருக்க மாட்டோம். இதோ இருக்கு பாருங்களேன், இருங்க இதை அழிச்சிட்டு காமிக்கிட்டா, இதோ இருக்கு பாருங்க. இருங்க இதை அழிச்சிடுறேன், ஏன்னா அதுவும் தெரியல. ஓகே, இங்கே இருக்கு பாருங்க. இந்த இதுதாங்க sixth New Tamil Book, இவ்வளோதான் எழுதிருக்கும். சரிங்களா? Sixth New Tamil புக்குன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றுமே இருக்காது. அப்படியே நவுந்து வாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவ்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதான், படிச்சு வச்சுங்க, முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி சூப்பரான அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்குதா இல்லையான்னு. சரிங்களா?